கொசு விரட்டி, கொசு லிக்விட் அப்படின்னு எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு கொசு கூட உங்கள் வீட்டு பக்கம் வராது. அது எப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, மழைக்காலங்களில் நம்ம வீட்டில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான பிரச்சனை கொசு தொல்லைங்க. கொசு தொல்லையினால் பலவித நோய்கள் வரும். இதனால மருத்துவ செலவும் நம்ம வீட்டில் அதிகமாக வரும். இந்த கொசு தொல்லையை இல்லாமல் நம்ம வீட்டில் கொசு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தான் பார்க்க போகிறோம். மழைக்காலங்களில் கொசு மட்டும் இல்லைங்க, எலி தொல்லை கூட அதிகமாக இருக்கும். எலி, கரப்பான்பூச்சி, பல்லி, எறும்பு, பூரான், பாம்பு போன்ற பலவிதமான தொல்லைகளை நம்ம வீடுகளில் ஃபேஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட இந்த பூச்சிகள்னால வரக்கூடிய தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்கு இயற்கையான முறையில் நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு ஐடியா சொல்லியிருக்கேன். ரெண்டு ஐடியாவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டுமே ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப எஃபெக்டிவாகவும் பவராகவும் இருக்கும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த ஐடியாக்கள் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் எடுத்திருக்கிறது நஃப்தலின் பால், அதாவது அந்த உருண்டை, பாச்சா உருண்டைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி பேப்பரில் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இது நல்லா பவுடர் ஆன பிறகு ஒரு வேஸ்டான டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க. நம்ம சாப்பிட்ற பிளேட்டு, சமையல் பண்ணுற பாத்திரம்னு எதுலேயும் இதை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இந்த நஃப்தலின் பால் ஒரு விதமான விஷம் கூடங்க. அதனால் வேஸ்டான டப்பாவில் தான் நம்ம இதை கொட்டி வச்சுக்கணும். அடுத்து நான் எடுத்திருக்கிறது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் உங்ககிட்ட இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண கற்பூரம் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த பச்சை கற்பூரத்தையும் நல்லா உடச்சி பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருட்களையும் நல்லா இது போல் சேர்த்த பிறகு இதில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்கேன். இந்த வினிகர் சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது நல்லா தண்ணியில் கரைஞ்சிருங்க. நம்ம சேர்த்துருக்க நஃப்தலின் பால், பச்சை கற்பூரம் ரெண்டுமே இந்த மாதிரி இந்த தண்ணியில் நல்லா கலந்துருக்கணும். கலந்த பிறகு இதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு டெட்டால் சேர்த்துருக்கேன். டெட்டால் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம சேர்த்துருக்க 4 பொருட்களும் நல்லா ஸ்ட்ராங்கான நெடியுள்ள வாசனை தரக்கூடிய பொருளுங்க. இதை நம்ம வீட்டில் இருக்கிற பூச்சி பொட்டுகள் வராமலும் பூச்சி பொட்டு அண்டாமல் இருக்கிறதுக்கும் நல்லாவே பயன்படுங்க. நீங்கள் கேட்கலாம், வெறுமனை நஃப்தலின் பாலை போட்டுடலாமே, டெட்டாலை ஊற்றலாமேன்னு. நம்ம வெறுமனை அதை செய்யும்போது அது கூட வாசனை கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது இதோட வாசனை, இதோட நெடித்தன்மை 2-3 நாள் ஆனாலும் குறையவே குறையாது. நம்ம சேர்த்துருக்க 4 பொருட்களும் நல்லா ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான பொருட்கள்ங்க.
இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றின பழைய agalvilakku இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக காட்டன் பஞ்சை இது போல் வச்சுட்டு அதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ண இந்த லிக்விடை ஊற்றிடுங்க. இந்த லிக்விடை இந்த பஞ்சில் நம்ம ஊற்றி வைக்கும்போது 2, 3 நாள் ஆனாலும் இதோட வாசனை அந்த பஞ்சில் அப்படியே இழுத்து வச்சுக்கும். இதை நீங்கள் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு பக்கத்தில் எலிகள் சுத்தமாக வராது. அது மட்டும் இல்லைங்க, கரப்பான்பூச்சி, பல்லி, ஈ, கொசு, பூரான் போன்ற எந்தவித பூச்சிகளும் இந்த வாசனைக்கு பக்கத்தில் வராது. உங்கள் வீட்டில் மழை நேரத்தில் எங்கெல்லாம் இந்த பூச்சிகள்னால தொல்லை இருக்குதோ அந்த இடத்துல இந்த விளக்கை வச்சு விட்டுருங்க. ஒரு 3 நாள் 4 நாளைக்கு ஒரு முறை இந்த பஞ்சில் மறுபடியும் இதே லிக்விடை ஊற்றினால் போதும். பஞ்சு நீங்கள் அடிக்கடி மாற்றணும்னு அவசியமே கிடையாது. எங்கெல்லாம் எலி நடமாட்டம், கரப்பான்பூச்சி நடமாட்டம், இல்லைன்னா கொசுக்கள் அதிகமாக மொச்சிக்கிட்டு இருக்குதோ அந்த இடத்துல இதை வச்சிடுங்க. இதை வைக்கும்போது குழந்தைங்கள் கைப்படாதவாறு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது ஐடியா பார்க்கலாம். இந்த ஐடியா கொசுக்களை நம்ம வீட்டில இருந்து விரட்டுறதுக்கு ஒரு ஐடியாங்க. கொசு விரட்டுறதுக்கு நம்ம வீடுகளில் கொசு லிக்விட் பயன்படுத்துவோம். கொசுக்கள் நம்ம மேலே கடிக்காமல் இருக்க க்ரீம் கூட பூசுவோம். இதெல்லாம் இனி தேவையே இல்லைங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடை மட்டும் பயன்படுத்துங்க. இனி கொசு லிக்விட், கொசு வர்த்தி அப்படின்னு எதுவுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு தேவை ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மெழுகுவர்த்தி எடுத்துக்கோங்கங்க. மெழுகுவர்த்தி ஒரு 2-3 இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்ச மெழுகுவர்த்தியை இது போல் நான் எடுத்துருக்கிற அந்த சின்ன ஃப்ரை பேனில் சேர்த்துக்கிறேன். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த திரியை தூக்கி போட்டுறாதீங்க. அதையும் நம்ம பயன்படுத்தணும். அதையும் ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த இந்த மெழுகுவர்த்தியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வேப்ப எண்ணெய் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா கடுகு எண்ணெய் இருந்ததுன்னா அது கூட பயன்படுத்தலாம். எண்ணெய், மெழுகுவர்த்தி இது ரெண்டையும் சேர்த்த பிறகு அடுப்பில் வச்சு இதை சூடு பண்ணுங்க. நல்லா சூடு ஏறி வரும்போது அந்த மெழுகு நல்லா உருக ஆரம்பிக்கும். நல்லா அது உருகுன பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா இப்போது சூடாக இருக்கும். இதோட சூடு வெது வெதுன்னு இருக்கும்போது இது போல் அகல் விளக்கில் இந்த எண்ணெய் கலந்த மெழுகை ஊற்றிடுங்க. இந்த மெழுகு நல்லா இப்போது வெது வெது சூட்டில் இருக்குங்க. இதை இது போல் அகல் விளக்கில் ஊற்றினா கொஞ்ச நேரத்திலேயே செட்டாக ஆரம்பிக்கும். இது செட் ஆகிறதுக்குள்ளே இதில் கொஞ்சமாக vicks சேர்த்துக்கோங்க. vicks சேர்த்த பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த திரியை இதில் செட் பண்ணிடலாம். மெழுகு எண்ணெய் நல்லா வெது வெது சூட்டில் இருக்கும்போது இந்த விக்ஸும் இதில் சேரும்போது நல்லா கரையும். இதில் நம்ம மாலை நேரங்களில் வீட்டு வாசலில் தீபமாக ஏற்றும் போது இந்த vicks, இந்த எண்ணெய் இது ரெண்டும் நல்ல ஒரு வாசனை தரும். இந்த விக்ஸோட வாசனைக்கு கொசுக்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வரவே வராது. இந்த மாதிரி தீபம் ஏற்றி உங்கள் வீட்டு வாசல் பகுதியில், ஜன்னல் பகுதியில் அங்கங்கே விளக்கு வச்சு விடுங்க.
இதோட வாசனைக்கு கொசுக்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. இதனால நம்ம அடிக்கடி கொசு லிக்விட், கொசுவர்த்தின்னு வாங்கணும்னு தேவையும் இருக்காது. மெழுகு நம்ம சேர்த்துருக்கிறதுனால இந்த தீபம் ரொம்ப நேரத்துக்கு எரியுங்க. இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது ஒரு கொசு கூட உங்கள் வீட்டுக்குள்ளே வராது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.